அண்ணே என்னண்ணே என்னண்ணே பிரச்சனை பண்ணிருக்கீங்க என்னண்ணே? தம்பி ஆந்திர பிரதேச
நினைச்சு நட்டு. கரியப்பட்டி. கரியப்பட்டி.
அந்த விளையாட்டு போட்டிக்கு வந்து சிறந்த அப்பன்ஸா இருந்தாலும் டிஃபன்ஸாக இருந்தாலும் 3 மைண்ட் கொண்ட பாபு விவேகானந்த சிறப்பு பரிசு இருக்குப்பா. அண்ணே ஆட்டம் முடிஞ்சுறேன். இந்த ஆட்டம் முடிந்த மறுமணமே செவன்ஸ் ஸ்குவாட்டர் மதர் மதுரை, அதனை எதிர்த்தாடும் கேஜேபி விபிசாலி பிரசர் கல்லந்திரி. அண்ணே தயவுசெய்து விளையாட்டு போட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. எங்களுக்கு இந்த விளையாட்டு போட்டிக்கு அனுமதி அளித்த காவல்துறை அதிகாரி அவர்களை வருக வருக என எங்களது விழா கமிட்டி சார்பாக வரவேற்கப்படுகிறது. மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த விளையாட்டு போட்டிக்கு ஒத்துழைப்பு அளித்த சத்திரப்பட்டி சார்பு ஆய்வாளர் காவல்துறை அதிகாரி அவர்களை வருக வருக என வெளிராஜ தெரியப்படுத்திக் கொள்கிறது. கோபியா பயங்கரப்படி கோபி எங்கிருந்தாலும் உடனடியாக இந்த விளையாட்டு போட்டிக்கு அப்படி சார்பாக கோபி தம்பி அவர்கள் எங்கே இருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வருமாறு, அவர்களுக்கு பொன்னாடை வைத்து கௌரவிக்குமாறு எங்களது விழா கமிட்டி சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அண்ணே, வாங்க, மேட்ச் முடிச்சுனே. செவனஸ் ஸ்குவாட்டர் மதுரை, அதனை எதிர்த்தாடும் கேஜேபி பிரதர்ஸ் கல்லந்திரி.
எஸ்.
அண்ணே, மேட்ச் நல்லா போயிட்டு இருக்குண்ணே. தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. அண்ணே, ரோட்ல நிக்கிறத வந்து வாகனம் போனா தயவுசெய்து ஒதுக்கி நில்லுங்கண்ணே. சூப்பர்ண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே. ரெண்டு டீமுமே வாழ்த்துக்கள்ண்ணே. அண்ணே, ரெண்டு டீமுமே நல்லாவே விளையாடுறீங்க. ஏண்ணே வெளியில இருக்காங்க, ஏண்ணே கத்துறீங்க? உனக்கு என்ன பிரச்சனை, என்னண்ணே சொல்லுங்க. தூக்கி விடு, தூக்கி விடுண்ணே, அண்ணே, தூக்கி விடுண்ணே, தூக்கி விடுண்ணே. சிறப்பு பரிசு காத்திருக்குண்ணே. அண்ணே, சிறப்பா கையில வச்சு விளையாடுங்கண்ணே. அண்ணே.